இனிய தீபாவளி திருநாள் வாழ்த்துக்கள்.
V M family.
எப்படியும் ஒரு ரெண்டு ஹவர் வீடியோ போகும்னு நினைக்கிறேன்.
பட்டாசுகளை வெடிக்கும்போது பாதுகாப்பாக வெடித்து மகிழுங்கள்.
எப்படி
பத்தவே இல்லை, வந்துச்சு.
இருக்கு இருக்கு.
அதனால வெடிக்குதா என்னன்னே தெரிய மாட்டேங்குது. கொஞ்ச நேரம் வெய்யு, கொஞ்சம் போய் தான் தெரியும்.
கைப்புள்ள ஓடிடு.
என்னடா பேந்துக்குச்சு தரைய.
வைக்கலப்பா,
அப்பா பயமா இருக்குப்பா.
வைங்கப்பா, ஒன்றாவது வைங்க. வெஸ்ட்டு ப வரும்போது ஓடிடணும். ஆ அவ்வளோதான். அப்படிதான் எல்லாத்தையும் வச்சு வாயில போட்டுக்கோ. சீ வைடா. வைக்கலடா. ஆ அப்படித்தான் படாம எப்படி வைக்கிறதுன்னு பண்ணணும். ஆ இந்த வேற இந்த சைடு கொஞ்சம், அந்த சைடு கொஞ்சம்.
வாந்து மோக்ஷி சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆ ஆட்டோ பாம் வெடிக்காமல் இருக்க என்ன செய்ய வேண்டும்?
ஏய்
இத்தேசிடம் கற்றுக்கொள்ளுங்கள்.
இப்படியே இல்ல
முதலில்
ஐயோ, கொஞ்சம் ரெண்டு நிமிஷம் வையண்டா.
மாத்தினி வந்துச்சு.
அணையிலப்பா, வைப்பா, இருக்குப்பா.
அது புகை வேற வருது.
அப்படிதான் வரும். ஓட என்ன ஆகாது, வை. ரெண்டு ஹவர் வீடியோ ஆக்கிடுவா போல.
ஏன் வைக்க மாட்டாங்க, வாங்கி வை.
போஸ்ட்லாம் வேற நல்லா கொடுக்குறான். ஆனால் வெக்கத்துக்கு தான் அவ்வளோ. அதை கிழவன் ஆட்டோ பத்தியா,
பா, இது காலிப்பா.
கிழவன் தள்ளாடி தள்ளாடி அப்படின்னு வருவான் பாரு. நீ எதுக்குடி அப்படி சிரிச்சுன்னுக்குற? டேய் அங்க பாத்துனுக்குற கேப்ல இங்க அப்பா குடுப்பா ராஜா.
ஆ, நான் வைக்கிறேன்.
ஆ வைங்க. ஓ பாவி அப்பாடி.
அப்பா, எங்க தெரிக்குது பாரு. உஷாரா இரு.
உஷாராயிரு, உள்ள போய் நின்று.
இப்போ யார் வைக்கிறது? மோக்ஷியா?
ஓகே, பறந்து வந்துரு.
அப்பா என் கூட வாங்கப்பா.
அது சிங்கப்பெண்ணாச்சே.
வைமா, நீ வைமா தனியா.
சிங்கப்பெண். ஐயோ எவ்வளோ பள்ளம் பாரேன். இரு.
அப்பா எனக்கு என் கை ஆடும்பா.
ம் ம் நீயும் கிளவி ஆயிட்டியா? இதை விட்டுட்டு ஓடிடணும் சரியா?
அப்போ எனக்கு பார்த்தாலே பயமா இருக்குது.
ம் போ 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 போ.
இந்தா போய் வை.
நீ வைக்கிறியா?
நான் நான் வேணாமா, வேண்டாம் பாமே.
ஏன் வெய்யி வா ஒன்னே ஒன்று.
பயமா இருக்காது.
என்ன கொஞ்ச நேரத்துல கிணறு தோண்டிடலாம் போல இருக்குது.
இருங்கப்பா.
நீங்க ஓடிலாம் வரமாட்டீங்க.
அம்மா வாங்கம்மா.
வைக்கிறியா? வை.
ஏய் வா, குழந்தைய பிடிச்சிட்டு வை.
ஏய், நான் வரேன்.
செத்து செத்து விளையாடுவோமா?
மோசமா நீ அப்படி பறந்துரு.
ஆ ரைட்ரா. ஐயோ ஐயோ ஐயோ
நீங்க எனக்கு மேல இருக்கீங்க.
நானே
கொடுங்க.
நானே முடிஞ்சா
ஒரு அறுபது வயசு தாத்தா கூட மோக்ஷியே பரவாயில்ல போல இருக்குதேப்பா.
அது எதுக்கு என்ன சேர்த்துக்குதோ?
ஆ அவ்வளோதான் அவ்வளோதான். ஐயோ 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 பிச்சிக்கோ ஓ பிச்சிக்கோன்னு ஓடுறீங்களே. சரி ஓகே சொல்லிடுங்க.
ஓகே கைஸ், இது வந்து கலர் கலர்ஃபுல்லான பட்டா பட்டாசு. இது வெடிச்சா இதுல
கலர் புண்ணான பட்டாசு இல்ல, கலர்ஃபுல்லான பட்டாசு.
கலர்ஃபுல்லான
ஆமா திரி இருக்கு பார்,
எப்படி வைக்கிறது?
ரெண்டு அப்பா, ரெண்டு அப்பா.
இதுல வந்து திரி இருக்கும்.
ரெண்டுலாம் கிடையாது.
இதோ இருக்குல்ல, இந்த திரியில வை.
சரி, நம்ம ரெண்டு அப்பாக்கு
ரொம்ப வெளியே வலிச்சேன்னா திரி பிச்சுக்கும்.
தள்ளி போ.
ம்
எனக்கு அப்பா இது எனக்கு.
அப்படியே கூட நச்சுடா.
எப்படி குடுக்குறது? இந்தா இங்க வா. இந்தா. திரி ஏத்திருக்கு. அம்மா வேற என்ஜாய் கூட பண்ண முடியல. அந்த அந்த நான் என்ஜாய் பண்ணுவேன். ஏய் ஏய், பாரு, நான் என்ஜாய் பண்றேன்.
கலர் கலரா மாறுதே, கலர் கலரா மாறுதே. ஐயா
ப்ளூ கலர்ல வருது. ஏய் ப்ளூ, அம்மா எங்க வைங்கம்மா. அம்மா எவ்வளோ நேரம் நான் வைக்கிறேன்.
காட்டு.
முடி என்னம்மா இது?
மூடி
எனக்கு எனக்கு ஃபர்ஸ்ட்
எனக்கு இவ்வளவு வருது எனக்கு.
நிறைய தான் வரும் இதுல.
ஆ யார் ரெண்டு வச்சோம்?
ம் ம் பின்னாடி தள்ளி புடி.
கையை பின்னாடி வை. சுத்து சுத்து. எனக்கு எனக்கு காட்டுங்க தான் நான் பண்றேன். வாய்க்கு
ஏய் அம்மா என்ஜாய் பண்ணுங்க. பேசலாம்.
காட்டு காட்டு நான் பண்றேன். விடு குடு. எனக்கு இருடா.
ஏய் ஹாப்பி தீபாவளி ஃப்ரெண்ட்ஸ். பாட்டு வெடிங்க பட்டாசு.
ஏன் வரவே இல்ல.
யாரோ வெடிக்கலன்ட்டு வந்துடாதீங்க.
இங்க பாரு இத்தே.
வெடிக்கலன்ட்டு.
என்ன காத்து பின்னாடி போகுது. மோஸ்ட்லி தண்ணியில வராத அப்படி போ.
ஏ எல்லோ ஸ்மோக் வருது மோக்சிக்கு, மாறி மாறி வருது பாரு.
ஃப்ரெண்ட்ஸ் வெடிக்கலன்ட்டு யாரும் கிட்ட போகாதீங்க.
ஐயா
இல்லைன்னா நம்ம மூஞ்சில இல்லைன்னா நம்ம உடம்புல எங்கேயாச்சும் பாதிப்பாயிரும்.
இப்ப பாருங்க சக்தி.
அதனால கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க.
ஏய் இப்ப பாருடா டேய் வருது பாரு வருது பாரு.
அது அசைலனா
வருது பாரு. ஏய் நான் சரி சரி வேணாம் வேணாம். ஏய் வரவே இல்ல.
வரும் வரும்.
ஏய் இன்னொன்னு
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்,
மோக்சிக்கு நிறைய நேரம் வருது நிசிரா.
எப்படி
ஐயோ ஐயோ நீ என்ஜாய் பண்ண போதே ஆகுதே.
வைக்கல, அவ்வளவுதான் உங்களை. ஆ இது மட்டும் வைக்கிறீங்களாம்மா?
அது வெடிக்க எவ்வளவு நேரம் பாரு.
இப்படி வந்துரு இத்தே.
பயமா இருக்கு.
மேல பாரு.
வெய். நல்லா வையி, அழுத்தி வையி.
வெய்யல நல்லா வெய்யி.
ஏய், நில்லு, ஒண்ணும் ஆகாது.
ஹாப்பி தீபாவளி. தள்ளி போமா.
நடுவுல இருக்கிறதுல ஒண்ணுத்துல வரவே இல்லை.
Happy Deepavali, happy Deepavali, happy Deepavali, happy Deepavali, happy Deepavali, happy Deepavali, happy Deepavali.
நடுவுல ஒண்ணுத்துல வரல. திரி சரியா போல போல அது. திரி சரியா போல. வேணாம் விடு.
சேஃபா வெடிங்க. ஹாப்பி தீபாவளி எல்லாருக்கும்.
வா, ரெண்டுத்தையும் ஒண்ணா போடு.